நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளையிலும் சத்தியவசன நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாள் காலையும் கடவுள் எங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பகுதியில் அவர் எங்களை உற்சாகப்படுத்தி தைரியப்படுத்தி இந்த நாளை கடந்து செல்வதற்கான புதிய பலனை உங்களுக்கு அவர் கொடுக்கிறார் இந்த நிகழ்ச்சி கூடாக என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். என்னையும் உங்களையும் படைத்த கடவுள் நிச்சயமாக ஏதோ இந்த பூமியில் வாழ்ந்து விட்டு போக வேணும் என்பதற்காக அவர் இந்த பூமியில் என்னையும் உங்களையும் கொண்டு வரவில்லை என்பதுதான் வேதாகமம் பூராகவும் காண்கின்ற ஒரு உண்மையாக இருக்கின்றது. நானும் நீங்களும் ஆராதிக்கின்ற, நானும் நீங்களும் வழிபடுகிற கடவுள் நிச்சயமாக மனிதனை அங்கே ஒரு நோக்கம் உள்ளவனாக, ஒரு எதிர்கால தரிசனம் உள்ளவனாக, ஏதோ ஒன்றை அடைவதற்காக, ஒன்றை நிறைவேற்றுவதற்காக இந்த பூமியில் அவர் உருவாக்கி இருக்கிறார் என்பதுதான் உண்மையான காரியமாக இருக்கின்றது. ஆனால் மனுக்குலத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அல்லது எங்களோடு இருக்கிற மக்களை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய வாழ்க்கையானது பல நேரங்களிலே ஒரு நோக்கை நோக்கி அல்லாவிட்டால் ஒரு இலக்கை நோக்கி ஏதாவது ஒன்றை அடைய வேணும் என்பதை குறித்த அக்கறையற்றவர்களாக பல நேரங்களிலே மனிதர்கள் வாழ்வதை நீங்கள் பார்க்கலாம். அவனுடைய வாழ்க்கையை நீங்கள் கவனிப்பீர்கள் என்றால் கண்ணுக்கு முன்பாக வருகிறவற்றை செய்து கொண்டு அல்லாவிட்டால் வாழ்க்கையிலே என்னென்ன பாதைகளிலே போகிறார்களோ அந்த பாதைகளிலே அவர்கள் அதை அனுபவித்துக் கொண்டு ஒரு இலக்கை அடைய வேணும் என்ற ஒரு பாரமற்றவர்களாக செயல்படுகிறதை நீங்கள் காணலாம். ஒரு சிறு பிள்ளையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அந்த பிள்ளை தன் வாழ்க்கையில் சிறு வயதிலே தான் எவ்விதமாய் பெரியவராய் வருகிற பொழுது இருக்க வேணும் என்ற ஒரு தரிசனம், ஒரு எண்ணம், ஒரு நோக்கம் இருக்கின்ற பொழுது அந்த சிறு பிள்ளை அந்த சிறு வயதில் இருந்து அதற்கு நேராக அது உருவாக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக அங்கே காணப்படுகிறது.
உங்கள் சிந்தனையில வருகிற எண்ணத்தை நான் புரிந்து கொள்ளுகிறேன். நாங்கள் விதமாய்த்தான் யோசித்திருக்கிறோம், ஆனால் பல நேரங்களில் அதை அடைய முடியவில்லை. உண்மைதான். பல நேரங்களிலே அல்ல, பல வேளைகளிலே அவ்விதமான சூழ்நிலைகளிலே நாங்கள் சில காரியங்களை அடையாமல் போயிருக்கலாம். ஆனால் அவைகளை நினைத்து கொண்டு எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வாழ முடியாது. எங்களுக்கு அந்த அதை விட்டு விட்டு இன்னும் ஒரு விதமான பாதைக்குள்ளாக கடவுள் என்னையும் உங்களையும் வழிநடத்துகிறார், ஒரு நோக்கத்தோடு கொண்டு போகிறார் என்பதை நாங்கள் அனுபவிக்க வேண்டியவர்களாய், சிந்திக்க வேண்டியவர்களாக அங்கே காணப்படுகிறவர்களாக இருக்கிறோம். வேதத்திலே ஒரு மனிதனை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். அவர் அதிகமாக நாங்கள் பேசுகிற ஒரு மனிதர் தான், அவர்தான் பரிசுத்த பவுல். அவர் தன்னுடைய வாழ்க்கையினுடைய சூழ்நிலைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் இந்த நோக்கத்தை குறித்து அவர் என்ன சொல்லி இருக்கிறார்? அவரும் உங்களைப் போல என்னை போல ஒரு சாதாரணமான மனுஷராக, பலவிதமான நோக்கங்களிலே அடிப்பட்டவராக, அல்லாவிட்டால் பலவிதமான நோக்கங்களிலே போய் அவற்றை அடைய முடியாதவராக அவர் அங்கே கடந்து போய்கொண்டிருக்கிற வேளையில் கடவுளினால் ஒரு நாள் அவர் தொடப்பட்ட பொழுது அவருக்குள்ளாக ஒரு நோக்கமும் ஒரு இலக்கும் அங்கே வைக்கப்பட்டதை அவர் அறிந்திருந்தார். அந்த இலக்கையும் நோக்கையும் நோக்கி அவர் போகின்ற பொழுது அவர் இவ்விதமாய் தன்னுடைய வசனங்களை, வார்த்தைகளை அவர் வேதாகமத்தில் குறித்து வைத்திருப்பதை பரிசுத்தாவியின் துணையோடு கூட நாங்கள் காணக்கூடியவர்களாக நாங்கள் இருக்கிறோம். பிலிப்பியர் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலிருந்து பதினாலாவது வசனம் மட்டும் நீங்கள் கவனிப்பீர்கள் என்றால், சகோதரரே, அதை பிடித்து கொண்டேன் என்று நான் எண்ணுகிறதில்லை, ஒன்று செய்கிறேன், பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்கான இலக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று அங்கே சொல்லுகிறதை நீங்கள் பார்க்கலாம். அவர் மூன்று காரியங்களை இந்த வார்த்தைகளிலே அவர் கொண்டு வருகிறார். நான் அந்த இலக்கை அல்லது நோக்கத்தை அடைந்து விட்டேன் என்று அவர் சொல்லவில்லை. அவர் சொல்லுகிறார், நான் என் நோக்கத்துக்கு நேராக நான் போய்கொண்டிருக்கிறேன். அந்த போகின்ற பொழுது என் வாழ்க்கையில் ஏற்பட்ட மறையான காரியங்கள் அல்லாவிட்ட இறந்த நாட்களிலே நடந்த காரியங்களிலே நான் தங்கி இல்லாமல் அவைகளை நான் மறந்து விட்டு அவைகளை விட்டு விட்டு நான் ஒன்று செய்வேன், முன்னானவைகளை நோக்கி எனக்கு முன்பாக இருக்கிற நோக்கத்தை நோக்கி நான் ஓடுவதற்கு என்னை நான் ஆயத்தப்படுத்துவேன் என்று சொல்லி அங்கே அவர் சொல்லுகிறதை நீங்கள் பார்க்கலாம். அவருக்குள் இந்த எண்ணங்கள் வருவதற்கு முன்பாக அவர் சொல்லுகிறார், எனக்கு முன்பாக ஒரு பந்தய பொருள் அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது, நான் ஒன்றை அடைய வேணும், அதை நோக்கி நான் ஓட வேண்டியவனாக அங்கே காணப்படுகிறேன்.
ஆகவே எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு ஓட்ட போட்டியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்ற மனநிலை எங்களுக்கு இருக்க வேண்டும். பல வேளைகளிலே நாங்கள் பார்வையாளர்களாக இருக்கிறோம், மற்றவர்கள் ஓடுகிறதை நாங்கள் பார்த்து கொண்டு எங்கள் வாழ்க்கையில் இல்லை, நானும் நீங்களும் வாழ்க்கையின் ஒரு ஓட்ட போட்டியிலே நின்று கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அங்கே உண்மையான ஒரு காரியம். அல்லாவிட்டால் ஒரு தெளிவான காரியமாய் அங்கே இருக்கிறதா இருக்கிறது. இந்த காலை வேளையிலும் இன்றைய நாளிலே ஒரு தீர்மானத்தை நீங்கள் எடுக்க முடியுமா? நான் இன்றைய நாளில் ஒரு இலக்கை நோக்கி போவதற்கு என்னை நான் ஆயத்தப்படுத்துகிறேன். ஏதாவது ஒரு காரியத்தை என்னுடைய வாழ்க்கையிலே அடைவதற்கு, பெற்றுக்கொள்வதற்கு நேராக நான் ஓட நான் ஆரம்பிக்கிறேன். பவுல் அடிகளார் சொல்லுகிறார், பந்தய போட்டியில் நான் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். எனக்கான பந்தய பொருள் அல்லது இந்த கிரீடம் அங்கே எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வதற்கு நோக்கு உள்ள ஒரு ஜீவியம் அங்கே அவசியமாய் இருக்கிறது என்பதைத்தான் இந்த இடத்தில் பவுல் அடிகளார் சொல்லுகிறார். ஆகவே ஒவ்வொரு மனுஷர்களாகிய நாங்களும் ஒரு இலக்கு எங்களுக்கு இருக்க வேண்டும். அந்த இலக்கை நோக்கி ஓடுகிற ஒரு ஜீவியத்தில், ஒரு வாழ்க்கை பிரயாணத்தில் நாங்கள் ஈடுபடவர்களாய் இருக்க வேண்டும். இலக்கு மாத்திரம் இருந்தால் போதாது, அதனோடு கூட ரெண்டு காரியங்களை நாங்கள் சேர்த்து செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஒன்று, பின்னானவைகளை மறந்து. ஏன் பவுல் அடிகளார் அவர் சொல்லுகிறார் பின்னானவைகளை மறக்க வேண்டும் என்று சொல்லி? இந்த பின்னானவைகளை யோசித்து பார்த்தீர்கள் என்றால் எனக்கும் உங்களுக்கும் பல வேளைகளில் அதைரியம்தான் ஏற்படும். அல்லாவிட்டால் தோல்வியின் மனப்பாக்கு தான் ஏற்படும். அல்லாவிட்டால் நாங்கள் ஓடுவதற்கு விருப்பமற்றவர்களாய் இருக்கின்ற சூழ்நிலையிலே போகிறவர்களாய்த்தான் அங்கே காணப்படுகிறவர்களாய் இருப்போம். ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில் நடந்த பழைய சம்பவங்கள், தோல்வியான சம்பவங்கள், வாழ்க்கையிலே நாங்கள் பெற்றுக்கொள்ளாத வெற்றிகள், இவைகளிலே நாங்கள் தொங்கிக் கொண்டு இருக்காதபடி அவைகளை நாங்கள் இருக்கிற இடத்திலே விட்டுவிட வேண்டும். ஏனென்றால் அது முடிந்தவைகள், அவைகள் சரித்திரம், அவைகளை மாற்ற முடியாது. ஆனால் நான் ஓட வேண்டிய தூரம், நான் போக வேண்டிய இலக்கு இன்னும் இருக்கிறது என்பதுதான் அங்கே உண்மையாக இருக்கிறது. ஆகவே இலக்கு இன்னும் எனக்கு முன்பாகத்தான் இருக்கிறது. ஆனால் எனக்கு பின்னான காரியங்களை நான் மறந்து விடுவேன் என்று சொன்னால், விட்டு விடுவேன் என்று சொன்னால் என்னால் இலகுவாக இருக்கும் என்னுடைய இறுதி காலங்களிலே, மிகுதி காலங்களிலே என்னுடைய வாழ்க்கை ஓட்டத்தை ஓடுவதற்கு. அதை அவர் சொல்லுகிற பொழுது பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி.
ஆகவே பந்தய பொருள் அங்கே இலக்கு இருக்கிறது, அதை நாங்கள் நோக்கி ஓட வேண்டும். இவ்வளவு காலமும் எதை நோக்கி ஓடினோமோ உங்களுக்கு தெரியாது. எங்களோட கண்களுக்கு முன்பாக எது இலக்காக இருந்தது என்பது தெரியாது. ஆனால் இன்றைக்கு எனக்கும் உங்களுக்கும் ஒரு நிச்சயம் ஒன்று உருவாகிறது. அங்கே ஒரு இலக்கு இருக்கிறது. அந்த இலக்கை நோக்கி நானும் நீங்களும் ஓடுவதற்கு எங்களை ஆயத்தப்படுத்தப்பட வேண்டியவர்களாக இருக்கிறோம். பிரியமானவர்களே, எனக்கு முன்பாக ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு இலக்கு இருக்கிறது, ஒரு காரணத்துக்காய்த்தான் கடவுள் என்னை உருவாக்கி இருக்கிறார் என்று அந்த நிச்சயமும் உறுதிப்பாடும் எங்களுக்குள் வருகிற பொழுது, அந்த பந்தய பொருள் எங்களுக்கு முன்பாக இருக்கிறத நினைத்துக் கொள்வோம் என்று சொன்னால் பின்னானவைகளை மறந்து விடுவோம். முன்னானவைகளை நோக்கி ஓடுவதற்கு எங்களை இந்த காலை வேளையில் ஆயத்தப்படுத்துவதற்கு நாங்கள் ஆயத்தமாகுவோம். ஆகவே எங்கள் வாழ்க்கையில் ஒரு நோக்கத்தோடு இருக்கிற ஜீவியம் உண்டாய் இருக்கும் என்றால் நிச்சயமாய் அது எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது.